திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
மனிதர்கள் தனது அன்றாட வாழ்க்கையில் காணும் பறவையாக இருக்கும் காகம் நம் முன்னோர்களின் அம்சமாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே அவர்களின் நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னமிடுவதை இன்றும் பலர் வழக்கமாக வைத்துள்ளனர். மேலும் காகம் கரைந்தால் விருந்தினர் வரப்போவதாக கிராமப்புறங்களில் இன்றும் கூறுவார்கள். காக்கை பாடினியார் என்ற சங்ககால புலவர் காகம் ஏற்படுத்தும் சகுனத்தை கூறியுள்ளார். நாம் பயணிக்கும் போது காகம் வலமிருந்து இடமாக சென்றால் லாபத்தையும், இடமிருந்து வலதுபுறத்திற்கு சென்றால் நஷ்டம் உண்டாகும் என்றும் கூறப்படுகின்றது. பயணிக்கும் நபரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்க்கவும். காகம் மற்றொரு காகத்திற்கு உணவூட்டுவதை கண்டால் பயணம் இனிதாகுமாம். ஒருவர் பயணிக்கும் போது அவரது குடை, வாகனம், உடல், அவரது நிழல் என இவற்றில் காகம் தன் சிறகால் தீண்டினால் பயணிப்பவருக்கு அகால மரணம் நேரிடலாம் என்றும் கூறப்படுகின்றது. பூஜை செய்யும் போது காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் குறித்த பயணத்தில் தனலாபம் ஏற்படும். வாகனம், குடை, காலணி இவற்றின் மீது எச்சமிட்டால் உணவுக்கு பஞ்சம் இருக்காது. பெண்ணின் தலையில் ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியினை கண்டால் தனலாபம் மற்றும் பெண்களால் நன்மை உண்டாகும். காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பினால் பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி காகம் பறந்தால் எதிரிகள் தொல்லையையும், இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகம் அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிடப் போகிறது என்பதையும் சகுனமாக அறிவிக்குமாம். ஒருவரின் மேலே படும் காகம் அவருக்கு உடல் உபாதை ஏற்படுத்துவதை குறிக்கின்றது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.